சத்குரு, இப்போ எனக்கு ரொம்ப நாளாக ஒரு சந்தேகம் ஒன்று இருக்கு. இந்த நம்ம வாழ்க்கையோட கலந்துக்கிட்ட ஒரு விஷயம் வந்து ramayanam mahabharatham. நம்ம எதுவாக இருந்தாலும் ராமாயணத்தில் இருக்கிற ஒரு கேரக்டரோடையோ அதோட நிகழ்வை பற்றியோ நம்ம இப்போ இருக்கிற இதோட கம்பேர் பண்ணி பண்ணுறோம். இப்போ இந்த ramayanam மகாபாரதங்கிறது உண்மையாக நடந்த கதையா, இல்லை வந்து அது ஒரு கற்பனை கதையா, இல்லை அதில் இருக்கிற கேரக்டர்ஸ் எல்லாமே வந்து கடவுள்களா, என்ன அதை சொல்லலாம்?
மகாபாரதம்ன்றது ஒரு நடந்த கதை மட்டும் இல்லை, இப்போ நடந்திருக்கிற கதை. இப்போ கூட எங்கே போனாலும் பாண்டவர் இருக்கிறாங்க, கௌரவர் இருக்கிறாங்க.
ம் ம்
நடக்குதா இல்லையா டிராமா எங்கே போனாலும்?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்
இது உண்மையாக நடந்துதான், கட்டாயமாக இத்திஹாசமாக நடந்த விஷயம்தான்.
ம்
ஆனால் இப்போ நாம் எப்படி கதை கேட்குறோமோ அப்படியே நடந்துதான் தேவையில்லை, அப்படியே நடந்திருக்கணும் தேவையில்லை.
ம் ம்
அடிப்படையான ஃபேக்ட்ஸ் உண்மைதான்.
ம்
பட் நம்ம சொல்கிற விதம், நாம் இந்த நாட்டில் இந்த சுதந்திரம் நாம் கொடுத்துருக்குறோம்.
ம்
இப்போ உங்களுக்கு நீங்கள் ஃபிலிம் டைரக்டர், ஏதோ ஒரு விஷயம் நடந்தது, நீங்கள் அப்படியே காட்டினா அதில் ஒன்றும் இருக்காது.
ம்
இன்னைக்கு எப்படி தேவையோ மக்களுக்கு எப்படி புரிஞ்சுக்குவாங்களோ அப்படி தானே காட்ட போகிறீங்க.
ம் ம் ஆமாம்.
இந்த ஒரு ஃப்ரீடமை முதல்ல இருந்து நம்ம நாட்டில் கொடுத்துருக்குது.
ம்
அந்தந்த தலைமுறைக்கு எப்படி வேணுமோ அப்படி சொல்லி வந்திருக்கிறாங்க.
ம்
அதனால தான் இது வாய்ப்பேச்சிலேயே வளர்ந்து வந்த இது இப்போ கூட நடந்தே இருக்குது, எல்லார் வீட்லேயும் நடந்திருக்குது, எல்லா சூழ்நிலையிலும் நடந்தே இருக்குது.
ம் ம்
இது என்னன்னா, இந்த மகாபாரதத்து தன்மை ரொம்ப தாழ்வமான மனிதனு ஆனால் எப்படி அவனே இருக்கிறான், ரொம்ப உயர்ந்த மனிதன் அவன் இருக்கிறான், நடுவில் எந்தெந்த விதமான மனிதன் இருக்க முடியுமோ எல்லா கேரக்டர் இருக்கிறாங்க.
ம் ம்
இது கதைக்குள்ள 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 கதை.
ம்
இந்த மாதிரி கதை எங்கேயும் உலகத்துல கிடையாது.
ம்
அவ்வளோ காம்ப்ளெக்ஸ் கதை இது.
ம்
நிறைய பேருக்கு மகாபாரதம்னு எவ்வளோ எலாபரேட்டா இருக்குதுன்னு தெரியல. அந்த ஒரு ஒரு மைனர் கேரக்டருக்கு ஒரு பெரிய கதை இருக்குது, அப்படியே போய்க்குது.
ம் ம் ம்
அது
ம்
பிரமாதமான கதை இது. நீங்க படம் எடுக்கணும்னா உங்களுக்கு 1000 படம் எடுக்கணும், அப்படியும் பத்தாது, அந்த அளவுக்கு இருக்குது அதுக்கு கதை சப்ஸ்டன்ஸ்.
ஆமாம். ம்
இது இவரு மனிதரா கடவுளா? ரெண்டு கால் இருந்தது, பூமி மேல தரை மேல நடந்தாங்கன்னு நமக்கு தெரியும்.
ம்
மனிதரன்னு வச்சுக்கலாம். எதுக்கு நம்ம கடவுளா பண்ணிக்கிறோம் அவரு?
ம்
இது கடவுள்ன்றது இந்த மாதிரி எங்கேயோ மேல இருக்கிற தன்மைன்றது இப்போதான் வெளிநாட்டுல இருந்து வந்த தன்மை.
ம்
நாம் எப்பவுமே இப்படி பார்க்கல. இந்த கலாச்சாரத்துல கடவுள்னா மேல இருக்கிறவங்க நான் முதல்ல இருந்து எப்பவுமே பார்க்கல.
ம் ம்
கடவுள்னா இங்கே இருக்கிறது தான். நமக்குள்ள உயர்ந்தது கடவுள், நமக்குள்ள தாழ்வமா இருக்குது பிசாசி.
ம் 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 ம்
இங்கே இருக்குது, இதுக்குள்ளேயே இருக்குது, பிசாசியும் இருக்குது, இதுக்குள்ள கடவுள் தன்மையும் இருக்குது.
ம்
எவ்வளவோ மனிதனை பிசாச்சி மாதிரி நடந்துக்கிறாங்களா இல்லையா?
ஆமாம்
எந்த பிசாச்சியும் நமக்கு அந்த மாதிரி தொந்தரவு கொடுக்கல, அப்படியே நடந்திருக்கிறாங்களா இல்லையா?
ஆமாம்.
இருக்காங்க. அதே நேரத்துல நீங்க இப்ப இங்க உட்கார்ந்துருக்கவங்க மனிதன்னா, இந்த மனிதனுடைய உருவம் எங்கிருந்து உருவாக்கப்பட்டது? உள்ளேருந்து உருவாக்கப்பட்டதா, வெளியிலேருந்து உருவாக்கப்பட்டது?
ம்.
உள்ளேருந்து தானே உருவாக்கப்பட்டது.
உள்ள இருந்துதான்.
அப்படின்னா படைத்தலுக்கு மூலமானது உங்களுக்குள்ள இருக்கிறதா இல்லையா?
ம். கரெக்ட்.
படைத்தலுக்கு மூலமானதுக்கு தானே நீங்க கடவுள்னு சொல்றீங்க.
ம். ம்.
ஒரு மனிதனு அந்த படைத்தலுக்கு மூலமானது அந்த தன்மை செயல்படுற மாதிரி வாழ்னா அவனுக்கு கடவுள்னு சொல்லுவோம்.
ம். ம். ம்.
இன்னொரு மனிதனு அவன் மனத்துல ரொம்ப தாழ்வமான தன்மை வேலை செயல்படுத்தா அவனை பிசாசின்னு சொல்லுவோம்.
ம். ம்.
எப்பப்போ நான் மனிதனு ஒரு மனிதர் அவரு ஒரு உயர்ந்த தன்மையா செயல்படுவாங்களோ, படைத்தலுக்கு மூலமானது அவனுக்குள்ள என்ன இருக்குதோ அதை வச்சு செயல்படுவானோ, அது நம்ம கவனத்துல பட்டா அவனை நாம் கடவுள்னு வச்சுக்கிறோம்.
ம். ம். ம்.
இது ராமா கிருஷ்ணா மட்டும் கடவுள் இல்லை, இந்த நாட்டுல எவ்வளவோ பேர் குருங்கள் எல்லாமே கடவுளை தான் பூஜை பண்றாங்க.
ம்.
இப்ப கூட பண்றாங்களா இல்லையா?
ம். ம். ஆமாம் ஆமாம்.
எவ்வளவோ பேர்.
ம்.
இப்போ ஒரு ராமண மகர்ஷினா கடவுளா வச்சுக்கிறோம், ஒரு புத்தர்னா கடவுளா வச்சுக்கிறோம்.
ம்.
இந்த மாதிரி ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, ஆயிரம் ஆயிரக்கணக்கில் ஒரு ஒரு பிரதேச ஒரு ஒரு இடத்துல நாட்டுல ஒரு ஒரு சின்ன சின்ன கடவுள் இருக்குதா இல்லையா?
ம்.
ஒரு ஒரு கிராமத்துல ஒரு ஒரு கடவுள் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்.
என்னத்துக்குன்னா ஏதோ ஒரு மனிதன் பார்த்தோம், அவர் பார்த்தப்போ அவர் மனத்துல இருக்க வேறுபாடோட வேலை பண்ணல. அவரு படைத்தலுக்கு அடிப்படை என்ன இருக்குதோ அவருக்குள்ள அது வச்சு அது வெளியப்படுத்துற மாதிரி அவர் செயல் செஞ்சாங்க அவர் வாழ்க்கையில.
ம். ம்.
அது பார்த்த உடனே நாம அவர் கடவுள்னு வச்சுக்கிறோம்.
ம்.
இந்த ராமர் கிருஷ்ணர் அவர் அப்படிதான்.
ம்.
அவர் ஒரு மனிதன் சாமான்யமா எந்த மாதிரி மனநிலை செயல்படுவானோ, மனிதன்னு என்ன, அவனுடைய இது எனது அது எனது இல்லை இந்த மாதிரி செயல்படுவான்.
ம். ம்.
எப்ப மனிதன் இது எனது இது எனது இல்லைன்னு பார்க்காம அது தாண்டி எல்லாமே என்னுடைய இதுன்னு பார்த்து அவன் செயல்படுவானோ அவனுக்கு நாம் கடவுள்னு சொல்லிக்கிறோம்.
ம். ம்.
இதுக்கு ஒரு ரொம்ப அழகான ஒரு கதை இருக்குது. இந்த அக்பர் ராஜா தெரியும் உங்களுக்கு.
ம். ஆமாம்
அவர்கிட்ட பீர்பல்னு ஒரு மந்திரி இருந்தாங்க. ஒரு நாள் அக்பர் சுத்தா எப்பவுமே சில பேரெல்லாம் இருக்கிறாங்க, புகழ் பண்றவங்க. ராஜர் சுத்தா எல்லாம் இருப்பாங்க, இப்ப கூட இருப்பாங்க தானே, இப்ப கூட இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம். ம். ம்.
நம்ம டெமோக்ரஸியா இருந்தாலும் இப்ப கூட அந்த மாதிரி ஆள் இருக்கிறாங்க. புகழ் வீரர் இவர் எல்லாமே சும்மா புகழ் வார்த்தை கொடுத்தே இருக்கிறது.
ம். ம்.
ஒரு நாள் அக்பர் உட்கார்ந்து இருந்தா இவரெல்லாம் சுத்தா உட்காந்து என்னென்னமோ நல்லது சொல்றாங்க, நீங்க அந்த மாதிரி ராஜா, நீங்க இந்த மாதிரி, உங்க மாதிரி ராஜனே கிடையாது பிரபஞ்சத்துல எல்லாம் சொல்லியே போயிருந்தாங்க. அக்பருக்கு ஒரே சந்தோஷம். இப்படியே போறப்போ ஒரு ஆளை கொஞ்சம் தாண்டி போய் நீங்க கடவுளுக்கு மேல பெருசுன்னு சொல்லிட்டு, அக்பருக்கு கொஞ்சம் பிடிச்சது, ஆனா கொஞ்சம் சந்தேகம் வந்துச்சு, பயம் வந்துருச்சு. கடவுளுக்கு மேல நான் கொஞ்சம்
நல்லாவும் இருக்கு, பயமாவும் இருக்கு.
பயமா வந்துருச்சு. எப்படி சொல்றேன் நீ கடவுளுக்கு மேல நான் பெருசான்னு சொன்னா அவனு பயந்துட்டான், சொல்லிட்டான். அதுக்குள்ள பீர்பல் வந்தாங்க. பீர்பல் வந்தா அதுக்கு பீர்பல் கேட்டாங்க, என்ன இவன் இப்படி சொல்றான், நான் கடவுளுக்கு மேல பெருசுன்னு சொல்றான், இது உண்மையான்னு கேட்டாங்க. அதுக்கு பீர்பல் சொன்னாங்க, கட்டாயமா உண்மைதான் சொன்னாங்க. எதுக்குன்னா அந்த சொன்னானே அவனுக்கு என்ன சொன்னாங்க, இவரு நீ 3 நாளுக்குள்ள நான் கடவுளுக்கு மேல பெருசு நீ ப்ரூவ் பண்ணலன்னா உன்னை கடிப்பார் பண்ணிடுவேன், அப்படின்னா நான் என் ராஜ்யத்திலேருந்து வெளியே போட்டுடுவேன்னு சொன்னான்.
ம் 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 ம்
அதுக்கு பீர்பல் சொன்னாங்க, நீங்க கடவுளுக்கு மேல பெருசு தான் கட்டாயமா, எதுக்குன்னு கேட்டாங்க.
ம் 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 ம்
ப்ரூவ் பண்ண முடியுமான்னு கேட்டாங்க. ஆமா கட்டாயமா நீங்க கடவுளுக்கு மேல பெருசு தான், எனக்கு கடவுள் அவனுடைய ராஜ்யத்திலேருந்து யாரும் வெளியே போட முடியாது, நீங்க அதை கூட பண்ண முடியுமே, அது அவ்வளவுதானே வித்தியாசம். நீங்க எல்லையோட வாழ்றீங்க, யாரோ ஒருத்தர் அந்த எல்லை இல்லாம வாழ்றாங்க, அவர் தான் கடவுள்.
ம்.